கொஞ்சம் வழியை நில்லுங்க, கொஞ்சம் முன்னாடி வரட்டு.
ஹலோ அம்மா, பூ ஒட்டுது மேல, வேணாம், மழை பெஞ்சிச்சுல. தம்பி நீங்க முன்னாடி போய்க்கலாமா? கொஞ்சம் முன்னாடி போ, அங்க கூப்பிடுறாரு தம்பி, லைட்டு உடைஞ்சிரும். போதும் போதும் போதுமா? அடாது மழை பொழிந்தாலும் நாங்க விடாது வந்திருப்போம்னு சொல்லி தேவதானப்பட்டியில வருகை புரிந்திருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளை, நான் இவர்கிட்ட ஓ ராமசாமி கிட்ட சொன்னேன், மஞ்சளாறுல இருந்து தான் அலைய வேணாம் இன்னைக்குன்னு. ஆனா மஞ்சளாறுல இருந்து வந்துட்டாங்க. உங்களை எல்லாம் அன்றைக்கு சந்தித்து பேச முடியவில்லை. இன்றைக்கு குக்கருக்கு காமக்காப்பட்டியிலிருந்து வந்துட்டீங்களா? சரி சரி சரி. குக்கர் சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. அங்க ஊர்ல வர முடியாதவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி குக்கர் சின்னத்துல ஓட்டு போட சொல்லுங்க. உங்களுக்காக மீண்டும் பணியாற்றிட உங்க எம்பிக்கு வாய்ப்பு கொடுங்க. என்ன எம்பின்னு தானே கூப்பிடுவீங்க, மறுபடியும் என்ன எம்பி ஆக்கிறதுக்கு வாய்ப்பு தாருங்கள் குக்கர் சின்னத்துலன்னு சொல்லி கேட்டு வந்திருக்க. இந்த முறை பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூலம் நமக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் பெற்று தருவதற்கு நீங்கள் எனக்கு வாய்ப்பளிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப வந்துகிட்டு இருந்தப்ப அவர் சொன்னாரு, இந்த திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதையை விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. முதல்ல ஜெயிக்க வைங்கப்பா, அப்புறம் நான் எம்பி ஆகி பாக்குறேன்னு சொன்னேன். உறுதியா. அது மாத்திரம் இல்ல, நம்ம இந்த எண்டப்புலி இந்த பகுதிகளில் வௌவால் துறை அணைக்கட்டு வேணும்னு கேட்டிருக்கீங்க. 3000 ஏக்கர் இந்த பகுதியில விவசாயத்திற்கு குடிநீருக்கெல்லாம் பயன்படுறதுக்கு அதை எப்படியாவது அந்த திட்டத்தை பெற்றுத்தர நான் கடுமையாக முயற்சி செய்வேன் என்று நல்ல செய்தியும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, நமது தேவதானப்பட்டி பகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி தருவேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக கோயில நான் கட்டி தரேங்க, அது நானே கட்டி தரேன். நான் என்னால டேம் கட்ட முடியாதுல்ல, நான் பென்னி குயிக் இல்லல்ல, அதனால அரசாங்கத்திட்ட கோயில் நானே கட்டி கொடுத்துருவேன் உங்க புண்ணியத்துல.
கீழே விழுந்துரும் புள்ள. ஏம்பா வழுக்கும்பா, வேணாம் வேணாம், ரிஸ்க் எடுக்க வேணாம், நான் கீழே வரேன். அதனால குக்கர் சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பத்திரமா வீட்டுக்கு போகணும், எல்லாம் பத்திரமா ஊருக்கு போகணும். காமக்காப்பட்டி, மஞ்சளாறு இந்த பகுதியில இருந்து வந்திருக்கவங்க. தம்பி பயந்துட்டா என்ன அருவாள் எடுத்துட்டு வர்றாரு.